கோயம்புத்தூரில் பெண்களை கண்டிப்பாலை பிடித்துக் கொள்ளலாம் கொடுத்துக் கொள்ளலாம் என்ற மரபு இருந்தது பழக்கம் இருந்தது பெரிய பண்பாட்டை கொண்ட பழக்கமும் பெரிய பண்பாட்டை கொண்ட சமூகமாக இருந்தாலும் பெண் என்றால் வீட்டுக்கு தானே இருக்க வேண்டும் பழக்கம் இருந்த போது நீ என்னை அழைத்து வந்து மதுரை மாநகருக்கு அழைத்து வந்தாய் கண்ணகி கண்ணகி நீதி கேட்ட மதுரைக்கு மீனாட்சி அம்மன் இருக்கிற மதுரைக்கு அழகு இருக்கிற மதுரைக்கு அழைத்து வந்தாய் அழைத்து வந்த போது கேட்டாய் என்ன மகளை ஆக போகிறாய் என்று நான் சொன்னேன் அன்பு அப்பா நான் போகிறேன் என்று சொன்னேன் படிக்க எட்டு மணி நேரம் ஆட்டோ ஓட்டினால் பரவாயில்லை மணி நேரம் நீ ஆட்டோவை அந்த ஆட்டோ ஓட்டிய வருமானத்தில் நான் படித்தேன் அப்பா நீங்கள் சொன்ன டாக்டர் கனகம் நான் டாக்டர் நடித்தனும் என்றாவது நிறைவேறும் என்று படித்தேன் உங்கள் கனவை நான் நிறைவேற்றி காட்டினேன் மாவட்டத்திலும் எங்கள் பள்ளியிலும் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றேன் உங்களுடைய மருத்துவ கனவை நான் நான் விட்டேன் உங்கள் உழைப்பை ஒரு என் கழுத்து போகிறது முதல் என்று வளர்த்தியப்பா நானும் படித்தேன் ஆனால் என்னால் இதற்கு மேல் படிக்க முடியவில்லை என்னை மன்னித்துக் கொள்ளும் என்று அங்கே உறுதி கடிதம் என் பிள்ளைகள் பள்ளி பாடத்தில் ஒரு பாடத்தை படிக்கிறார்கள் பள்ளி பாடத்தில் ஒரு பாடத்தை படித்து பனிரெண்டு காலம் ஒரு பாடத்தை படிக்கிறார்கள் தொடர்ச்சியாக ஒரு கிரிக்கெட் விளையாடுகிற வீரன் பன்னிரண்டு ஆண்டு காலம் பயிற்சி பெற்று ஆடுகளத்தில் போய் பன்னிரண்டு ஆண்டு காலம் பயிற்சி பெற்றவனை இறுதி போட்டிக்கு வாய் அடைக்கிற போது நீ கால்பந்து ஆடு என்று கேட்டால் எவ்வளவு அநீதியோ அதே மாநிலத்தில் தொடர்ச்சியாக மாநில பாடத்திட்டத்தில் படித்த ஒருவரை கொண்டு வந்து நீ மத்திய பாடத்திட்டமான சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கில் வருகிற அந்த புத்தகத்தின்படி நீ தேர்வு என்று சொல்ற போது என் மாணவர்கள் தோற்று போகிறார்கள் அதற்கு இவர்கள் வாய்க்கு வாதம் வைக்கிறார்கள் சிபிஎஸ்இ நீங்கள் தேர்வது நான் என்னென்று வாதம் வைக்கிறார்கள்

ஒளிந்து போனதோ அதுபோல் தமிழ்நாட்டில் தமிழ் ஒளிந்து போகும் அன்னை தமிழ்நாடான தமிழ்நாடு நோக்கி வரப்போகிறது சொல்கிறான் காரணம் எங்கள் தமிழை நாங்கள் கட்டி காத்தோம் எங்கள் பண்பாட்டை நாங்கள் கட்டி காத்தோம் நடக்க யுத்தம் மிகப்பெரிய யுத்தம் அன்பு கொண்ட சகோதரர்களே அன்பு கொண்ட தோழர்களே நடக்க யுத்தம் இது தேர்தல் யுத்தம் எங்கள் ஜனநாயக யுத்தம் இது பெரிய ஜனநாயக யுத்தம் இரண்டாம் உலக போர் உலகையே தான் ஆளப் ஆளப்போகிறேன் மன இருக்கத்துக்கு ஆளானவன் பக்கத்து நாடான ஆஸ்திரியாவை பக்கத்து நாடான நார்வேயை பக்கத்து நாடான பிரான்சை நான் அடித்து ஒழித்து விட்டேன் என்று அதே இருமாப்போடு அதே மனநோயோடு அண்டை நாடான ரஷ்யாவிற்கு உள்ளே வந்தான் உள்ளே வந்தவனுக்கு தெரியவில்லை கொள்கையோடு ஸ்டாலின் காத்திருக்கிறான் என்று உள்ளே வந்த ஹிட்லரை சோசப் ஸ்டாலின் வீழ்த்தி முடித்தார் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில் தொடங்கிய நரேந்திர மோடி என்கிற நாட்டின் பிரதமர் நேற்று ராமேஸ்வரம் இருக்கிறார் உங்களுக்கு தெரிய வேண்டும் நீங்கள் பிஹாரை வீழ்த்தலாம் உத்தரப்பிரதேசத்தை வீழ்த்தலாம் ஆனால் தந்தை பெரியாரின் குருவமாய் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை முழக்கமாய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டின் காவலராக நிற்கிறார் திராவிடம் இந்த பாசிசத்தை வீழ்த்தியே தீரும் ஹிட்லரை வீழ்த்திய ஸ்டாலின் போல் இந்த நாட்டின் பாசிசமாக இருக்கிற நாட்டின் பிரதமர் மோடியை வீழ்த்த போகிற தத்துவம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற எங்க அன்பு முதல்வர் உள்ளிட்ட பெற்ற தாயின் அடிவயிரும் தூக்கி சுமந்த தந்தையின் தோள்களும் தோள்களிலிட்ட தோழனுடைய அன்பும் கழகத்தின் உடன்பிறப்புகள் வார்த்தையும் உச்சி முகந்து கொண்டாடுகிற எங்களுடைய கழகத்தின் இளைஞரணியுடைய செயலாளர் அன்பண்ணன் உதயண்ணா அவர்களுக்கும் மேலே விட்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பொருளாளர் கழகத்தின் துணைச்சியாளர்கள் உள்ளிட்ட அவையோருக்கும் இருக்கிற பிறப்பில் படைக்கப்பட்ட பிறப்பில் ஒருவன் பிரம்மன் தலையில் பிறந்தான் அதனால் அவன் மேல் ஒருவன் பிரம்மன் காலில் பிறந்தான் அதனால் அவன் கீழ்பிறப்பு என்று சாதியின் பெயரால் பிறப்பை பிரித்த போது அது என்னடா மேல் பிறப்பு அது என்னடா கீழ்பிறப்பு எல்லாம் உடன்பிறப்பு என்று அளித்த கலைகளின் உடன்பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் தங்கை அனிதா இறந்தபோது தன் தங்கை இறந்ததை போல் துடித்தார் எங்கள் மொழி இறந்த போது கீழப்பொருள் சின்னசாமி அவர்கள் தன்னுடைய தேகத்தில் நெருப்பை அள்ளி துடிதுடித்து இறந்த போது இந்த இறக்கிறது எங்கள் உயிர் போகிறது என்று அண்ணா துடித்ததை போல் எங்கள் அண்ணா உதயண்ணா துடித்தார் எப்படி துடித்தார் நீட் என்கிற இந்த தேர்வு வெறுமன தேர்வு மட்டுமல்ல இது வெறுமன மருத்துவ கட்டமைப்பு மட்டுமல்ல அதற்கு மாறாக நீட் என்கிற தேர்வு மாநிலத்தின் பண்பாட்டை மாநிலத்தின் கலாச்சாரத்தை மொழியினுடைய அழகை மொழியின் தொன்மத்தை நீண்ட நெடிய வரலாறு கொண்ட திராவிட இனத்தின் மூத்த மொழியான தமிழரின் பெருமையை சேர்த்து விடும் என்று எங்கள் அண்ணன் முடிவெடுத்தார் அதனால்தான் கருத்துறை பரப்பை நீட்டுக்கு எதிராக நீட்டு விளக்கு நம் இலக்கு என்கிற முழக்கத்தை தெருதோறும் பரப்பினார் கருத்துறையோடு நிற்கவில்லை உண்ணாவிரத போராட்டம் உண்ணாவிரத போராட்டம் நிறுத்தவில்லை ஏறத்தாழ ஐம்பது லட்சம் விளக்கை இலக்கு வைத்து கையெழுத்து இயக்கத்தை ஏழு கோடி தமிழர்களிடம் கொண்டு போய் சேர்த்து எண்பது லட்சம் கையெழுத்துக்களாக மாற்றி ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து அந்த அட்டைகளை வெளியே காட்சிப்படுத்த வைத்திருக்கிறோம் இருக்கிற நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் நீங்களும் நீங்களும் காட்சி பொருளாக இருக்கிறீர்கள் உங்களையும் இந்த நாடு வைத்திருக்கிறது உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது இதோ தமிழ்நாடு மக்கள் போட்ட நீட் கையெழுத்துடைய படிவங்கள் உங்களை வந்து சேரப்போகிறது எங்கள் இளைஞருடைய செயலாளர் சொன்னார் எதற்கு நாம் நீட்டை எதிர்த்தோம் ஏன் நீட்டை எதிர்த்தோம் அன்பு கொண்ட மக்களே மதுரைக்கு பக்கத்தில் ஒரு தங்கை உயிரிழந்தார் அந்த தந்தை உயிரிழக்கிற போது மதுரைக்கு பக்கத்தில் ஒரு மானை உயிரிழக்கிறார் அந்த மானை உயிரிழந்த போது ஒரு கடிதத்தை தன்னுடைய தந்தைக்கு எழுதுகிறார் அன்பொழுகு அப்பா நான் பிறந்தது மதுரைக்கு பக்கத்து ஊர் அந்த பக்கத்து ஊரில் பெண்களை கள்ளிப்பாலை குடித்து கொள்ள குடித்து கொள்ளலாம் என்கிற மரபு இருந்தது பழக்கம் இருந்தது பெரிய பண்பாட்டை கொண்ட பழக்கமும் பெரிய பண்பாட்டைக் கொண்ட சமூகமாக இருந்தாலும் பெண் என்றால் வீட்டுக்குள் இருக்க வேண்டும் என்கிற பழக்கம் இருந்த போது நீ என்னை அழைத்து வந்து மதுரை மாநகருக்கு அழைத்து வந்தாய் கண்ணகி கண்ணகி நீதி கேட்ட மதுரைக்கு மீனாட்சி அம்மன் இருக்கிற மதுரைக்கு அழகர் நிற்கிற மதுரைக்கு அழைத்து வந்தாய் அழைத்து வந்த போது என்னிடம் கேட்டாய் என்ன மகளை ஆகப் போகிறாய் என்று நான் சொன்னேன் அன்பு அப்பா நான் மருத்துவராக போகிறேன் என்று சொன்னேன் என்மை படிக்க வைத்தால் எட்டு மணி நேரம் ஆட்டோ ஓட்டினால் பரவாயில்லை பத்தாது என்று பத்து மணி நேரம் நீ ஆட்டோவை ஓட்டினார் அந்த ஆட்டோ ஓட்டிய வருமானத்தில் நான் படித்தேன் அப்பா நீங்கள் சொன்ன டாக்டர் கனவும் நான் டாக்டர் என்றாவது நிறைவேறும் என்று படித்தேன் உங்கள் கனவை நான் நிறைவேற்றி காட்டினேன் மாவட்டத்திலும் எங்கள் பள்ளியிலும் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றேன் அந்த கடிதத்தை நிறுத்துகிறார் அன்பொழுக அப்பாவே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் உங்கள் மருத்துவ கனவிற்கு என்னால் செய்ய முடியவில்லை உங்களுடைய மருத்துவ கனவை நான் பாலாக்கி விட்டேன் உங்கள் உழைப்பை நான் பாலாக்கி விட்டேன் இதோ ஒரு கயறு கழுத்தில் தொங்க போகிறது குடும்பத்தை முதல் மருத்துவர் என்று ஆசையோடு ஊட்டி நானும் படித்தேன் ஆனால் என்னால் இதற்கு மேல் படிக்க முடியவில்லை என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தங்கை ஒருத்தி கடிதம் எழுதினால் காரணம் என் பிள்ளைகள் பள்ளி பாடத்தில் ஒரு பாடத்தை படிக்கிறார்கள் பள்ளி பாடத்தில் ஒரு பாடத்தை படித்து பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஒரு பாடத்தை படிக்கிறார்கள் தொடர்ச்சியாக ஒரு கிரிக்கெட் விளையாடுகிற வீரன் பன்னிரண்டு ஆண்டு காலம் பயிற்சி பெற்று ஆடுகளத்தில் போய் பனிரெண்டு ஆண்டு காலம் பயிற்சி பெற்றவனை இறுதி போட்டிக்கு வாய என்று அழைக்கிற போது நீ கால்பந்தாட்டம் ஆடு என்று கேட்டால் எவ்வளவு அநீதியோ அதே போல் மாநிலத்தில் தொடர்ச்சியாக மாநில பாடத்திட்டத்தில் படித்த ஒருவரை கொண்டு வந்து நீ மத்திய பாடத்திட்டமான சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் வருகிற அந்த புத்தகத்தின்படி நீ தேர்வு என்று சொல்கிற போது மாணவர்கள் தோற்று போகிறார்கள் அதற்கு இவர்கள் வாதம் வைக்கிறார்கள் சிபிஎஸ்இ நான் என்று வாதம் வைக்கிறார்கள் நல்ல பாடத்திட்டம் வாதம் பாடத்திட்டம் பாடத்திட்டம் நல்ல பாடத்திட்டமா இல்லை அது சரியான இல்லையா என்பதல்ல வந்தால் ஹிந்தி வரும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் வந்தால் ஹிந்தியோடு சேர்ந்து பாங்கொலி ஒழிக்க கூடாது சட்டமும் வரும் பாங்கொலி ஒழித்தால் அது அநீதியின் குரல் என்ற சட்டமும் வரும்

சிபிஎஸ்சி வந்தால் எப்படி உத்தரப்பிரதேசத்தில் கோஜ்புரி ஒளிந்ததோ சிபிஎஸ்இ வந்தால் எப்படி பீகாரில் அங்கிருக்கக்கூடிய மைதிரி ஒளிந்ததோ எப்படி ராஜஸ்தானில் மார்வாரியும் மாதவி மொழியும் ஒளிந்து போனதோ அதுபோல் தமிழ்நாட்டில் தமிழ் ஒளிந்து போகும் அதனால் தான் சொல்கிறோம் எங்கள் பாடத்திட்டத்தில் தமிழில் படித்தவன் ஐரோப்பாவில் இருக்கிறான் தமிழில் படித்தவன் அமெரிக்காவில் இருக்கிறான் தமிழில் படித்தவன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான் ஏதாவது ஒரு தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் யாராவது இளைஞனாவது தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் படித்தவன் நீங்கள் எந்த ஊருக்கு போகப் என்று கேட்டால் யாராவது ஒரு இளைஞர் நான் உத்தரப்பிரதேசத்துக்கு போக போர் என்று சொன்னதுண்டா நான் பீகாருக்கு போக போர் என்று சொன்னதுண்டா அதற்கு மாறாக பிகார் உத்தரப்பிரதேசத்தில் படித்த மைதிரியை போஜ்பூரியை மறந்து ஹிந்தியை படித்த அந்த பாவம் சகோதரர்களிடம் போய் நீ எங்கு போக என்று கேட்டால் அன்னை தமிழ்நாடான தமிழ்நாடு நோக்கி சொல்கிறான் காரணம் எங்கள் தமிழை நாங்கள் கட்டி காத்தோம் எங்கள் பண்பாட்டை நாங்கள் கட்டி காத்தோம் நடக்க யுத்தம் மிகப்பெரிய யுத்தம் அன்பு கொண்ட சகோதரர்களே அன்பு கொண்ட தோழர்களே நடக்க யுத்தம் இது தேர்தல் யுத்தம் எங்கள் ஜனநாயக யுத்தம் இது பெரிய ஜனநாயக யுத்தம் நடத்துவார்கள் ஏதோ ஒரு கடையிலே துணி துணியை கட்டி துணியை திறந்து இங்கே ஆடி ஆடி விலைக்கு அற்புதம் என்று நாற்பது சதவீதம் கழிவு என்று திறப்பு விழாவை கடைக்கு நடத்துவார்கள் ஆனால் கடவுளுக்கு திறப்பு விழா நடத்தி கடவுள் சிலையை விற்க வருகிற கூட்டம் நாம் கவனத்தோடு இருப்போம் கடவுளையே விற்றுவிட்டான் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை விற்பதற்கு நாட்களாக என்ற கவனத்தை குறிப்போம் நீட்டு விளக்கு என்பது வெறும் பாடத்திட்ட விளக்கு அதற்கு மாறாக இளையோர் படை பாரதிதாசனுடைய வலிமையான சொற்களையும் தந்தை பெரியார் என்கிற பேரறிஞருடைய அந்த கனவையும் பிற அண்ணா அவர்களுடைய அந்த கொள்கை முழக்கத்தையும் முத்தமிழக கலைஞருடைய அந்த கொள்கை தெளிவையும் தூக்கி பிடித்து இந்தியா என்கிற நாடு ஒரு மொழி பேசுகிற நாடு இந்தியா என்கிற நாடு ஒரு மொழி ஒரு மதத்தை கொண்ட நாடு இந்தியா என்கிற நாடு எல்லோருக்குமான நாடாக சமைப்ப சமைக்க உறுதியேற்போம் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்